உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 5 வருடங்களுக்கு பிறகு அப்படிங்கும்போது MN2 அப்படிங்கிற மாதிரியே நமக்கு ஒரு ஃபீல் கொடுக்குது இல்லையா? ஏன்னா நிறைய புது புது என்ட்ரிஸ்லாம் இருக்காங்க, நிறைய பேரை காணோம். அதுலேயும் முக்கியமாக பாட்டி 2 வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி ஒரு விஷயத்தை பார்த்த பாட்டியை விஜய்க்கு வந்துட்டு இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் 4 வார்த்தையாவது நறுக்குன்னு அவர் கேட்டிருந்திருக்கலாமே, அதுக்குள்ளே எதுக்கு சாகடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்கணும்னு தோணுது. ஸோ இதெல்லாம் தாண்டி இவர் வந்துட்டு காஞ்சிபுரம்க்கு வந்துட்டார் சென்னையிலேருந்து. அங்கே காவேரியோட ஞாபகங்கள்லாம் தாங்க முடியல அப்படிங்கிறனால அவங்க அங்கே இருந்து பிஸ்னஸ் எல்லாம் விட்டுட்டு குழந்தை தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இப்போ அவங்க காஞ்சிபுரம் வந்துட்டாங்க. அதே மாதிரி காவேரி அன் குடும்பம் வந்துட்டு அப்படியே மதுரையில் இருக்காங்க. ஸோ அவங்க கொடைக்கானலில் அப்படின்னு பார்க்கும்போது குமரன் வந்துட்டு எப்படியோ அங்கேருந்து வந்துட்டார். இதுக்கு பின்னாடி என்ன கதை அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கொடுக்கல. பட் அவர் அங்கே வந்துட்டார். சொந்தமாக வந்துட்டு ஒரு டைலரிங் ஷாப்பும் வச்சுட்டு அவங்க அங்கே இருக்காங்க. ஆனால் அங்கே வந்து கங்காவோட குழந்தைய வந்துட்டு ஸ்கூல் லீவுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. திரும்பவும் அவங்க கிளம்பிட்டாங்க. அடுத்ததாக திருவள்ளூரில் போஸ்ட் வாங்கியிருக்காங்க. அதாவது சப் கலெக்டராக அவங்களுக்கு வந்து போஸ்டிங் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு யமுனா அன்னவன் அவங்க திருவள்ளூரில் இருக்காங்க. ஸோ இப்போ எல்லாருமே 4 திசையில் இருக்காங்க, 4 ஊரில் 4 இதில் இருக்காங்க. இப்போ இதுக்கு அப்புறமா என்ன போக போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அடுத்ததாக காவேரி அண்ட் விஜய் ரொம்ப நாளாக இழுத்துட்டு போகிற மாதிரி இல்லை, அவங்க 2 பேரும் சீக்கிரமாகவே மீட் பண்ண போகிறாங்க. அதுக்காக இன்றைக்கி எபிசோடில் கிடைச்ச ஒரு ஹிண்ட் என்ன அப்படின்னா, இங்கே வந்து விஜய் வந்து பாப்பாவை 5 வயசு ஆயிடுச்சு அப்படிங்கும்போது ஸ்கூலில் சேர்க்க போகிறாரு. அதே டைம் அங்கே காவேரி வந்துட்டு போஸ்டிங்காக அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க டீச்சர் போஸ்ட்டுக்கு. அவங்களுக்கும் அங்கே டீச்சர் வேலை கிடைச்சிருக்கு. ஸோ அந்த டீச்சர் வேலை எங்கே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா கரெக்டாக வந்துட்டு விஜய் இருக்கக்கூடிய காஞ்சிபுரமில், அதுவும் ஒரு நல்ல ஒரு பிரபலமான ஒரு ஸ்கூலில், ரொம்ப வசதியானவங்கெல்லாம் படிக்க வைக்கக்கூடிய ஒரு ஸ்கூலில் தான் வந்துட்டு காவேரிக்குமே போஸ்ட் கிடச்சிருக்கு. ஸோ இதை பற்றின சின்ன ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ பாப்பாவுக்கு பர்த்டே அப்படிங்கிறனால கோவிலுக்கெல்லாம் போயிட்டு அவங்க அன்னதானம்லாம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா விஜய் வந்து சாப்பாடு கொடுத்துட்ருக்காரு பாப்பாவுக்கு. அப்போ திடீர்னு பாப்பா வந்துட்டு, அப்பா எனக்கு அம்மாவை பார்க்கணும் போல இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய்க்கு அப்போ கண்ணெல்லாம் கலங்கினாலும் திரும்ப திரும்ப பாப்பா கேட்டுகிட்டே இருக்காங்க, எனக்கு அம்மா உடனே பார்க்கணும் போல இருக்கு அப்படிங்கும்போது இந்த இடத்துல விஜய் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, காவேரி குட்டி காவேரி அப்படியே தூக்கிட்டு போயிட்டு நேராக ரூமுக்கு கூப்பிட்டு போகிறாரு. அப்பா என்ன இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு கண்ணாடி முன்னாடி அப்படியே நிற்க வச்சு, அங்கே பாரு கண்ணாடியில் என்ன தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்ணாடியில் நீங்களும் நானும் தெரிகிறோம் அப்படின்னு சொல்லி பாப்பா சொல்கிறாங்க. இல்லைடா நல்லா பாரு, இதுதான் குட்டி காவேரி, ஆனால் கண்ணாடியில் தெரிகிறது தான் உன் அம்மா அப்படின்றாங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாண்டா நீ அப்படியே அம்மா மாதிரியே தான் இருக்க, அம்மா தான் நீ, நீ தான் அம்மா, வேற யாருமே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்பா எனக்கு அம்மாவை பார்க்கணும் போல இருக்குது அப்படிங்கும்போது விஜய் வந்துட்டு அப்படியே கொஞ்சம் சமாதானப்படுத்துறாரு. ஸோ ஸ்கூல் சேர்க்கணும் அப்படிங்கும்போது ஸ்கூலில் வந்துட்டு போயிட்டு அப்ளிகேஷன்லாம் போட்டு ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணுற அந்த ஃபர்ஸ்ட் டே அன்றைக்கி வந்துட்டு விஜய் வந்து குட்டி காவேரியை வந்துட்டு நல்லா கிளப்பி அவங்க ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. கீழே வரும்போதுமே தாத்தா வந்துட்டு, என்னடா காவேரி கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா, இன்றைக்கி நான் ஸ்கூலுக்கு போகணும்ல, அதனால நான் கிளம்பிட்டேன், ஆனால் எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கல அப்படின்றாங்க. என்னடா ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கலன்னா ஸ்கூலுக்கு போகணும்ல பாப்பா, அப்போ தானே அப்பா மாதிரி நல்லா படித்து பெரிய ஆளாக வர முடியும் அப்படின்றாங்க. உடனே பாப்பா இந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டே, ஸ்கூலுக்கு போகணுன்னா அப்போ நான் கேட்குறதெல்லாம் எனக்கு வாங்கி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
எல்லாமே உனக்கு போகும்போது அப்பா வாங்கி கொடுப்பாங்க. இங்கே பாரு, பாப்பாவுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாருமே உனக்கு வந்து இங்கே பாக்ஸில் போட்டு வச்சுருக்கோம், லஞ்ச் இருக்குது, எல்லாமே பாப்பா சமத்தாக சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ காரில் அங்கே போயிட்டே இருக்கும்போது வந்துட்டு குட்டி காவேரி அங்கே வந்துட்டு காவேரி எப்படி காரில் வந்து போகும்போது ஏதாவது விஜய் கிட்ட வந்துட்டு பேசிக்கிட்டே வருவாங்களோ அதே மாதிரி பாப்பாவும் உட்காந்து பேசிகிட்டே வரும்போது விஜய்க்கு வந்து அந்த பழைய ஞாபகங்கள்லாம் வருது. காவேரி வந்துட்டு நம்ம கூட இந்த சீட்டில் இப்படி தானே உட்காந்துட்டு பேசிகிட்டே வருவா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அப்படியே பார்த்துட்டே ஓட்டுறாரு. அப்பா என்னப்பா நான் பாட்டு பேசிகிட்டே வரேன், நீங்கள் அமைதியாகவே இருக்கீங்க அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லைடா அப்படின்ட்டு அப்படியே அங்கேருந்து நேராக ஸ்கூலுக்கு வராங்க. ஸோ ஸ்கூலுக்கு வந்துட்டு அங்கே அட்மிஷன் போட்டுட்டு பாப்பாவை கிளாஸில் விட்டுட்டு விஜய் வந்துட்டு கிளம்பிடுறாரு. இந்த சைடு பார்த்தா அங்கே வந்து காவேரி வீட்டில் இருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மொபைலில் வந்து இமெயிலில் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு நேராக போயிட்டு காவேரி, அம்மா நான் அப்ளை பண்ணி வச்சுருந்தேன்ல, அது எனக்கு வேலை கிடச்சிருச்சுமா, இங்கே பாருமா எனக்கு மெயில் அனுப்பியிருக்காங்க, உடனே வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்கம்மா, அதுவும் நாளைக்கே போகணும் அப்படிங்கிறாங்க. நாளைக்கே தானடி, தாராளமாக போய் ஜாயின் பண்ணு, உனக்கும் வீட்டிலே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னில, நீ பாட்டுக்கு அங்கே போயிட்டு நிறைய குழந்தைங்க கூட நீ இருந்தீன்னா உனக்கு கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்கும்ல அப்படிங்கிறாங்க. ஏன் மனசுக்கு என்னம்மா, நான் சந்தோஷமாக தானே இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்போவே சாரதாம்மா ஒரு மாதிரி யோசிச்சுட்டு, அதுக்கு இல்லடி, வீட்டுக்குள்ளாரே நீ அடைஞ்சு கிடக்கிறதுக்கு அங்கே போனால் நிறைய குழந்தைங்க கூட இருக்கும்போது நீயும் சந்தோஷமா இருப்பில்ல, அதை சொல்ல வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, அதனால தான் நான் இந்த டீச்சர் போஸ்ட்டுக்கே அப்ளை பண்ணேன் அப்படிங்கிறாங்க. அது சரிடி, எந்த ஸ்கூலில் கிடச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. ஆமாம், அதை சொன்னால் நீ திட்டுவியான்னு தெரியலையே, ஆனால் கண்டிப்பாக நீ என்னை அனுப்பணுமா அப்படிங்கிறாங்க. என்னடி எந்த ஸ்கூலில் அப்படி உனக்கு கிடச்சிருக்கு, அனுப்ப மாட்டேன்னா நான் சொல்ல போகிறேன், எந்த ஸ்கூலுன்னு சொல்லு ஃபஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, இங்கே மதுரையில் எங்கேயுமே கிடைக்கல, நான் அப்ளை பண்ணது வந்து இங்கே மதுரையில் இருக்க ஸ்கூலுக்கு தான் போட்டேன், ஆனால் இந்த ஸ்கூலில் வேக்கன்சி இல்லைன்னா இதோட பிரான்ச்சு அங்கே காஞ்சிபுரத்தில் இருக்காமா, அங்கே தான் எனக்கு வந்துட்டு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க, நான் அங்கே போகணுமா அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்லிட்டு இருக்க, நீ உடனே காஞ்சிபுரத்துக்கு கிளம்பி போகணுமா, உன்னை எப்படி நான் தனியாக அனுப்புறது அப்படின்றாங்க. என்னம்மா என்ன என்னமோ பாப்பா மாதிரி நீ ட்ரீட் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கும்போது இப்போ சாரதாமா நினச்சி பார்க்குறாங்க. அது சரி, உனக்கு ஒரு பாப்பா பிறந்ததே நான் மறந்துட்டேன் பாரு, உனக்கே ஒரு பாப்பா இருக்குது, நான் இன்னும் உனக்கு பாப்பாவாகவே உன்னை நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு நிற்கும்போது, அம்மா உன்னை தான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு இல்லடி, அவ்வளோ தூரம் போகணுமே அதான் யோசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ இப்போ என்ன யமுனா பாரு, திருவள்ளூரில் அவங்களுக்கு போஸ்டிங் போட்டாங்கன்னொன்னே அவள் கிளம்பி போகலையா, எனக்கு மட்டும் என்ன, எனக்கு தங்கச்சி தானே அவளே போகும்போது நான் போகக்கூடாதா அப்படிங்கிறாங்க. தாராளமாக போயிட்டு வாடி அப்படின்றாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இவங்க இங்கேருந்து கிளம்பி நேராக காஞ்சிபுரம்க்கு அங்கே வந்துடுறாங்க. ஸோ ஸ்கூலுக்கு போயிட்டு நேராக வந்துட்டு அவங்களோட அப்பாயின்மெண்ட்டில் அந்த லெட்டரை கொண்டு போய் ஆஃபீஸ் ரூமில் கொடுக்குறாங்க. அங்கே பார்த்துட்டு, ஓகே நீங்கள் தான் காவேரியா, ஓகே நீங்கள் இன்றைக்கே ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஓகே சார், நான் கிளாஸ் ரூமை பார்க்கலாமா அப்படிங்கிறாங்க. ஓ தாராளமாக பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ நேராக கிளாஸ் ரூமுக்கு கூப்பிட்டு வராங்க. அங்கே வந்த உடனே அங்கே ஏற்கனவே இருக்க அந்த டீச்சர் கிட்ட சொல்லிட்டு, இவங்க தான் வந்துட்டு இந்த கிளாஸ்க்கு இன்சார்ஜ், இனிமே இவங்க வந்துட்டாங்க அப்படிங்கும்போது அந்த ஏற்கனவே இருந்த மிஸ் வெளியில் வந்துட்டு இப்போ காவேரி உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பார்க்கும்போது நிறைய குழந்தைங்க இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு குழந்தையா அப்படியே பார்த்துட்டே வராங்க.
அதில் நம்ம குட்டி காவேரி உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே உட்காந்துட்டு இருக்கும்போது குட்டி காவேரி மட்டும் என்ன பண்ணிடுறாங்கன்னா இறங்கி வேகமாக ஓடி போய், மிஸ் இன்னைக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இங்கே வரீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாண்டா இன்றைக்கி தான் நான் வரேன் அப்படிங்கும்போது, நானும் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ஸ்கூலுக்கு வந்திருக்கேன், நீங்களும் இன்றைக்கி தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படியா, ஓகே ஓகே, நீங்களும் இன்றைக்கி தான் ஜாயின் பண்ணீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம், ஆனால் நீங்கள் டீச்சர் நான் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லி பாப்பா சொல்கிறாங்க. அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் வந்துட்டு ஒரு ஐ கான்டாக்ட் வரும்போது ரொம்பவுமே அது வந்து ஒரு அவங்க மனசுக்குள்ளார ஏதோ ஒன்று பண்ணுது காவேரிக்கு. அப்படியே பார்த்துட்டே நிற்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க மிஸ் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போயிட்டு அவங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ல இருந்து ஒரு சாக்லேட்டை எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த சாக்லேட்டை போயிட்டு காவேரிக்கு மிஸ் இந்தாங்க அப்படின்னு சொல்லி போய் கொடுக்குறாங்க. ஸோ சாக்லேட்டை வாங்கிட்டு அந்த சாக்லேட்டை பார்க்கும்போது காவேரிக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த சாக்லேட் வந்துட்டு காவேரிக்கு பிடிக்கும் அப்படிங்கிறக்காக விஜய் வந்து அடிக்கடி காவேரிக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சாக்லேட். அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வு தோணுச்சுனாலும் அந்த ஞாபகம் அவங்களுக்கு இல்லை. பட் பார்த்துட்டு தேங்க்யூடா அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா இருக்க குழந்தைங்க எல்லாருக்கிட்டையுமே ஒவ்வொருத்தர்கிட்டையுமே உங்களோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டுகிட்டே இருக்கும்போது இப்போ குட்டி காவேரி கிட்ட வரும்போது அவங்க வந்துட்டு உங்களோட நேம் என்ன அப்படின்னு சொன்னோன்னே என்னோட நேம் காவேரி விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரி விஜயா, ஹே இங்கே பாரு என்னோட நேமும் காவேரி தான் அப்படின்றாங்க. அப்படிங்களா மிஸ், உங்கள் பேரும் காவேரியா, என்னோட பேரும் காவேரி தான் அப்படிங்கிறாங்க. அது சரி, அது என்ன காவேரி விஜய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவா என்னோட அப்பா பேர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குட்டி காவேரி சொல்கிறாங்க. அப்போவுமே வந்து பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அன்னைக்கு ஸ்கூல் முடிஞ்சிருது. ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் பேரண்டெல்லாம் எல்லாருமே வரும்போது விஜயுமே கரெக்டாக வராரு. பாப்பா கூப்பிட வரும்போது கரெக்டாக காவேரிக்கு வந்துட்டு இன்னொரு மிஸ் அந்த சைடு வந்தவங்க இன்னைக்கு எப்படி கிளாஸ் எல்லாம் போச்சு, குழந்தைங்களாம் உங்களுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணுறாங்களா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது இப்போ காவேரி இந்த சைடு திரும்பிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மிஸ் இந்த சைடு நின்று பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக குட்டி காவேரி எழுந்து வந்து மிஸ் என்னோட அப்பா வந்துட்டாங்க, நான் போகவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேடா பார்த்து போயிட்டு வாங்க, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிடுறாங்க. காவேரியும் வெளியே கிளம்பி வந்ததுக்கப்புறமா இப்போ விஜய் வந்துட்டு டேய் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை தூக்கிட்டு நேராக போகிறாங்க. போகும்போது இப்போ வந்து குட்டி பாப்பா வந்துட்டு விஜய் கிட்ட சொல்கிறாங்க, அப்பா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இன்னைக்கு நானும் ஃபஸ்ட் டைம் ஸ்கூலுக்கு போகிறேன், என்னோட மிஸ்ஸும் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்தாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா, உனக்கு இன்னைக்கு புது கிளாஸ் மிஸ் வந்தாங்களா அப்படின்றாங்க. ஆமாம்ப்பா, காலையில் நீங்கள் என்னை விட்டுட்டு போகும்போது ஒரு மிஸ் இருந்தாங்களா, அவங்க போனதுக்கப்புறம் இன்னைக்கு எனக்கு புதுசாக ஒரு மிஸ் வந்தாங்க, அவங்க பேரும் காவேரி தான் அப்படிங்கிறாங்க. சூப்பர்லடா, உனக்கு மிஸ்ஸும் காவேரினே வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காவேரின்னு சொன்ன உடனே விஜய்க்கு வந்துட்டு திரும்பவும் காவேரி தான் ஞாபகத்துக்கே வராங்க. அப்பா நீங்கள் வரீங்களா, எங்கள் மிஸ்ஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாப்பா கூப்பிடும்போது இப்போ வந்து விஜய்க்கு வந்துட்டு வீட்டிலேருந்து தாத்தா கால் பண்ணிடுறாரு. கால் பண்ணிவிட்டு என்னப்பா விஜய் பாப்பா கூப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதோ கூப்பிட்டுட்டேன் தாத்தா, இதோ வந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரிப்பா வா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லும்போது, சரிடா தாத்தா கால் பண்ணிட்டாங்க, உங்கள் மிஸ்ஸை நம்ம நாளைக்கு பார்க்கலாம், வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இந்த இடத்துலையும் வந்துட்டு ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகும்போது அன்னைக்கு காவேரியை வந்து விஜய் பார்க்கல.
ஸோ இந்த மாதிரியே பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போகிறதும் அங்கே ஸ்கூலில் நடந்ததெல்லாம் வீட்டில் சொல்கிறதும் இப்படியே ஒரு 2-3 டேஸ் போகுது. ஸோ ஃபஸ்ட்டு வீக்லேயே வந்து பார்த்தா பாப்பாவுக்கு வந்து அந்த ப்ரீகேஜி அந்த ஸ்டூடெண்ட்ஸு எல்கேஜி அந்த வரைக்கும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே கலர்ஸ் டே அப்படிங்கிறது வந்து ஸ்கூலில் ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த கலர்ஸ் டேக்கு வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு ஒரு கலர் கொடுத்து அந்த கலரில் தான் அன்றைக்கி ஃபுல்லாகவே எல்லாமே எடுத்துகிட்டு வரணும், ட்ரெஸ் எல்லாமே அப்படி தான் இருக்கணும், ஒரு செலிப்ரேஷன் மாதிரி அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு கிளாஸ்க்கும் ஒவ்வொரு கலர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டீச்சர்ஸுமே வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன கலர் கொடுத்துருக்காங்களோ அதே கலர்லேயே வரணும் அப்படிங்கும்போது வீட்டுக்கு வந்து இப்போ பாப்பா சொல்கிறாங்க. அதே மாதிரி விஜயுமே வந்துட்டு அதே கலரில் எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணி பாப்பா வந்து அன்றைக்கி ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு விஜய் விட்டுட்டு வந்துடுறாரு. அன்றைக்கி வந்து கலர்ஸ் டே செலிப்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்பவுமே கிராண்டாக அவங்கவுங்க கிளாஸில் அந்த குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன ஈவெண்ட்லாம் வச்சு ரொம்ப இதாக பண்ணுறாங்க. ஸோ அதோட ஃபோட்டோஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா வீட்டுக்கு வந்து பேரண்ட்டுக்கு வந்து அந்த ஹோம்ஒர்க்லாம் சென்ட் பண்ணும்போது அப்படியே அந்த ஃபோட்டோஸும் சேர்ந்து அப்படியே சென்ட் ஆகுது. ஸோ அது வந்துட்டு விஜய் ஃபோனுக்கு வருது. அப்போ வந்து பார்த்தா வீட்டில் வந்துட்டு குட்டி காவேரிக்கு உட்காந்து விஜய் வந்து ABCD எல்லாமே ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்காரு. அப்போ எழுதிட்டு இருக்கும்போது பார்த்தா இன்றைக்கி வந்து கிளாஸில் நாங்கள் கலர்ஸ் டேக்கு எங்கள் மிஸ்ஸும் இதே கலர்லேயே வந்திருந்தாங்க தெரியுமா, அவ்வளோ அழகாக இருந்தாங்க, நாங்கள் ஜாலியாக விளையாடணுமே அப்படின்னு பாப்பா சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியாடா சரி சரி அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்கும்போது தான் பார்த்தா இப்போ டக்குன்னு மொபைலில் எடுத்து அவர் பார்க்கும்போது ஸ்கூல்லேருந்து டேய் உனக்கு ஸ்கூல்லேருந்து ஹோம்ஒர்க் வந்திருக்குடா அப்படிங்கிறாங்க. என்னப்பா எப்போ பாரு ஹோம்ஒர்க் ஹோம்ஒர்க்குன்ட்டு, அதான் ABCD நான் எழுதுறேன்ல, ப்ளீஸ் என்னை விடுங்களேன் தாத்தா பாருங்க அப்படின்னு சொல்லி தாத்தா கிட்ட ஓடி போயிடுறாங்க. இங்கே பாருடா நீ ஒழுங்காக படிக்கணும்ல, பாப்பாக்கு அங்கே ஹோம்ஒர்க்கும் ABCD தான் கொடுத்துருக்க போகிறாங்க, என்னன்னு அப்பா பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜய் மொபைலை ஓப்பன் பண்ணுறாரு. ஸோ அதில் வாட்ஸ்அப்பில் வந்திருக்கிறது பார்த்தா ஹே இன்னைக்கு உங்கள் ஸ்கூல்லேருந்து ஃபோட்டோஸ்லாம் வேறு வந்திருக்குடா அப்படின்றாங்க. ஆமாப்பா ஃபோட்டோலாம் எடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஃபோட்டோஸ்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இருக்கிறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு விஜய் வந்து ஜூம் பண்ணி பார்த்துட்டு இங்கே பாரு, இங்கே வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கான், இந்த குழந்தை இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு இவங்க பேர் என்ன, இவங்கெல்லாம் உன் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்ட உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு 4 ஃபோட்டோ வந்திருக்கு. அதெல்லாம் வந்துட்டு அப்படியே அவர் தள்ளி தள்ளி வச்சு பார்க்கும்போது பார்த்தா லாஸ்ட் ஃபோட்டோ அப்படிங்கிறது கிளாஸ் டீச்சரோட உட்காந்து எடுத்து அந்த ஃபோட்டோவும் வந்திருக்கு. அதை பார்த்தது தான் இப்போ விஜய்க்கு வந்துட்டு பயங்கர ஷாக் ஆகுது. அப்படியே ஒரு மாதிரி வந்துட்டு ஃபோனை தூக்கி அப்படியே போட்டுடுறாரு. இதை பார்த்தா தாத்தா வந்துட்டு ஒரு மாதிரி ஆகிட்டு என்னப்பாச்சு, ஏன்பா விஜய் ஃபோனை தூக்கி போட்ட அப்படின்னு. தாத்தா தாத்தா அதை என் ஃபோனை எடுத்து பாருங்களேன், நீங்கள் ஃபோனை பாருங்களேன் அப்படிங்கிறாங்க. என்னப்பா விஜய் என்ன அப்படி ஃபோனை பார்த்துட்டு நீ இப்படி அதிர்ச்சி ஆகியிருக்க, ஃபோனில் என்னப்பா இருக்குது அப்படின்றாங்க. நீங்கள் பாருங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லும்போது இப்போ தாத்தா எடுத்து பார்க்கும்போது தாத்தாக்குமே ஷாக் ஆகுது. பாப்பா இருந்துட்டு என்னப்பா என்ன ஃபோட்டோ வந்திருக்கு, எதுக்கு இப்போ நீங்கள் ஃபோனை பார்த்துட்டு அப்படி பண்ணீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா பாப்பா எழுதிட்டு இருங்க இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜய் வந்து ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே வராரு. வெளியில் வந்துட்டு இப்போ தாத்தா பார்க்குறாரு. தாத்தா என்ன நடந்துச்சு, ஒழுங்கா என்கிட்ட உண்மையை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ தாத்தா இதை பார்த்த உடனே விஜய்க்கு மட்டும்தான் அதிர்ச்சியாக இருந்ததே தவிர தாத்தாக்கு வந்துட்டு அழுக தான் வருது. அவர் பயங்கரமாக அழுகிறாரு. தாத்தா இது காவேரி தானே, காவேரி அப்போ உயிரோட தான் இருக்காளா? அன்னைக்கே பாப்பா வந்து சொன்னா என்னோட கிளாஸ் மிஸ் பேரும் காவேரின்னு சொல்லிட்டு, நான் தான் ஏதோ ஒரு அசால்ட்டாக இருந்துட்டேன், காவேரி வந்து நீங்கள் இறந்து போயிட்டான்னு தானே நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க, இது ஏன் காவேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழுகிறாரு. அப்போ வந்து தாத்தா டக்குன்னு என்னை மன்னிச்சிருப்பா விஜய் அப்படிங்கிறாரு. மன்னிச்சிடணுமா, என்ன தாத்தா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா காவேரி சாகலையா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வந்தாலும் அப்படி உட்காந்து அழுகிறாரு.
எப்படி தாத்தா உங்களால் முடிஞ்சது? உயிரோடு இருக்க என் காவேரியை செத்து போயிட்டான்னு சொல்லி 5 வருஷமாக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு நீங்கள் கூட இருந்து பார்த்துட்டு தானே இருந்தீங்க. எப்படி தாத்தா உங்களால் இப்படி இருக்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. விஜய் கொஞ்சம் புரிஞ்சுக்கோப்பா, இது எல்லாத்துக்கும் காரணம் உன் பாட்டி தான்ப்பா அப்படிங்கிறாங்க. பாட்டியா? பாட்டி என்ன பண்ணாங்க அப்படின்றாங்க. இங்கே பாருப்பா விஜய், அந்த ஆக்சிடென்ட்டில் காவேரிக்கு வந்துட்டு பழசு எல்லாமே மறந்து போச்சுப்பா. பழசுனா நீ உன் கூட இருந்த அந்த ஞாபகம் அவளுக்கு குழந்தை பிறந்தது இதெல்லாம் மறந்ததோட அவங்க அப்பா இறந்து போனாருங்கிறது கூட அவளுக்கு ஞாபகம் இல்லைப்பா. அந்த அளவுக்கு அவள் வந்துட்டு ரொம்ப மெமரி லாஸ் வந்துருச்சு. அதை வந்து நம்ம ஞாபகப்படுத்தணும்னு நம்ம ட்ரை பண்ணால் கூட அவளுக்கு வந்துட்டு ரொம்பவுமே மென்டல் ஹெல்த் பாதிக்கும்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க. அந்த டைமில் எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலப்பா. உன் பாட்டி வேற ரொம்ப உனக்கு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி உன் உயிருக்கே பயம் அப்படிங்கிற மாதிரி வந்ததுனால உன் பாட்டி ரொம்ப பயந்துட்டாங்கப்பா. அதனால தான் சாரதா கிட்ட பேசிட்டு குழந்தைய மட்டும் வாங்கிட்டு காவேரி நீங்கள் கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுட்டாங்கப்பா அப்படிங்கிறாங்க. எப்படி தாத்தா உங்களால் இப்படி பண்ண முடிஞ்சுது? காவேரிக்கு என்ன ஆனாலும் அவள் கூடவே இருந்து என்னால் பார்த்துக்க முடியாதா? ஏன் இப்படி நீங்கள் பண்ணீங்க? அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் சொல்லாமல் கூட அவளை கூடவே இருந்து நான் சரி பண்ணியிருப்பேன்ல. இப்படியெல்லாம் நீங்களும் என்னை கூட இருந்து இப்படி பண்ணிட்டீங்கல்ல தாத்தா அப்படின்றாங்க. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருப்பா, இது எல்லாமே உன் பாட்டி தான் பண்ணாங்க, நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன் கேட்கலப்பா அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா, எதுவாக இருந்தாலும் நான் இதை மன்னிக்கவே மாட்டேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காவேரி எங்கே இருக்கான்னு தெரியலையே, நான் பார்க்கணும் உடனே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டக்குன்னு ஸ்கூலுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணிட்டு ஸ்கூலில் இருக்க அந்த கான்டாக்ட் நம்பர்கிட்ட பேசுகிறாரு. இந்த மாதிரி வந்துட்டு இந்த கிளாஸ் டீச்சர் காவேரி இருக்காங்கல்ல, அவங்க எங்கே இருக்காங்க, எங்கே தங்கியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏன்னா உடனே காவேரியை பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்பவுமே அவருக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்போ ஸ்கூலில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க, பட் அது லேடிஸ் ஹாஸ்டலுங்கிறனால இப்போல்லாம் உங்களை பார்க்க முடியாது சார், நீங்கள் நாளைக்கு வேணால் ஸ்கூலுக்கு வரும்போது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ மறுநாள் எப்போ ஆகும் ஆகும்னு சொல்லிட்டு விஜய் வெயிட் பண்ணிகிட்டே இருந்துட்டு காலையில் பாப்பாவை கிளப்பி இங்கேருந்து நேராக தாத்தா கிட்ட ஒழுங்காக பேசக்கூட மாட்டேங்கிறாரு. வேகமாக பாப்பாவை கூப்பிட்டு ஸ்கூலுக்கு போகும்போது கரெக்டாக போயிட்டு கிளாஸில் பார்க்குறாரு. காவேரி அங்கே கிளாஸில் ABCD எழுதி போட்டுட்டு அவங்க கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க, ரைம்ஸ்லாம் அழகாக சொல்லி கொடுத்துட்டு. இதை பார்த்ததும் விஜய்க்கு அப்படியே கண்ணில் இருந்து தண்ணியாக ஊற்றுது. போயிட்டு காவேரி காவேரி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்போவுமே பார்த்துட்டு டக்குன்னு காவேரி திரும்பி பார்த்துட்டு, காவேரி வந்துட்டீங்களா, யார் இவங்க, உங்கள் அப்பாவா அப்படின்றாங்க. ஆமாங்க மிஸ், குட் மார்னிங், எங்கள் அப்பா தான் அவங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி, அங்கே பாரு உங்கள் அப்பா உன்னை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜய்க்கு வந்துட்டு விஜய் வந்து காவேரியை தான் கூப்பிடுறாரு அப்படிங்கிறது வந்து காவேரிக்கு தெரியவே இல்லை. ஸோ அந்த இடத்துல விஜய் வந்து ரொம்பவுமே நொறுங்கி போயிடுறாரு. பார்த்துட்டு நீங்கள் தான் அவங்க டேடியா, காவேரி ரொம்பவுமே ஸ்மார்ட்டான கேர்ள், சொல்லி கொடுக்குறத அப்படியே பிடிச்சிக்குவா, ரொம்ப அழகாக எழுதுறா அப்படிலாம் வந்துட்டு தெரியாத ஒருத்தர்கிட்ட பேசுகிற மாதிரி காவேரி பேசும்போது விஜய் வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. சார் உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது அப்படியே கொஞ்சம் ரியலைஸ் ஆகி ஆ ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அங்கேருந்து போகவே மாட்டேங்கிறாரு. ஓகே சார் நீங்கள் கிளம்புறீங்களா, டைம் ஆகுது, நான் கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. காவேரிக்கு எப்படி இந்த அளவுக்கு ஞாபகம் மறதி ஆயிடுச்சு, நம்மளை கூட அவளுக்கு ஞாபகம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி, அப்போ இவங்க எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு முடிவெடுக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதை லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.